திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி கடந்த வாரம் தமிழ்நாடு வந்திருந்தார். அவர் தென்னிந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் போட்டியிட உள்ளார் என்று பாஜகவினர் பேசி வருகிறார்கள். த குயின்ட் ஊடகத்திற்கு பாஜகவின் முன்னாள் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஒருவர் பேட்டி கொடுத்ததில், பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் உறுதியாக வெற்றி பெறுவார். தமிழர்கள் உணர்வுபூர்வமானவர்கள். பிரதமர் மோடியின் சொந்த தொகுதியாக தமிழ்நாடு இருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பார்கள். இது தமிழ்நாட்டில் பாஜக கால் பதிக்க உதவும் என்றார். அதே போல பாஜக துணைத் தலைவரான நாராயணன் திருப்பதி கூறுகையில், அவர் தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கும் ஒரே தலைவர் நரேந்திர மோடிதான் என்பது மக்களுக்கு தெரியும். அவர் தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் வரவேற்போம். இது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்றார். இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு எதுவும் இல்லை, மீடியாக்கள் அப்படி எழுதுகின்றன என்று கூறினார் நாராயணன் திருப்பதி. கடந்த ஒரு வருடமாகவே மோடி தமிழ்நாட்டில் போட்டியிட உள்ளார் என்று பாஜகவினர் பரப்பி வருகிறார்கள். ஒருவேளை மோடி தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவாரா? அப்படி அவர் போட்டியிட்டால் மிருக பலத்துடன் இருக்கும் திமுக கூட்டணி மோடியை தோற்கடித்து அனுப்ப தீட்டியிருக்கும் திட்டம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கத்திற்கு அடுத்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுடன் நான்காவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்தியாவிலேயே பாஜகவிற்கு செல்வாக்கே இல்லாத மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான். கடந்த இருபது வருடத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது ஒரே ஒரு தொகுதியில்தான். அதுவும் திமுக காங்கிரஸ் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்ட போது வாக்குகள் சிதறியதால் ரெண்டாயிரத்தி பதினாலில் கன்னியாகுமரியில் மட்டுமே வெற்றி பெற்றார்கள். சட்டமன்ற தேர்தலிலும் கூட திமுக அல்லது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துதான் தலா நான்கு உறுப்பினர்களை பெற்றார்களே தவிர தனித்து நின்று தமிழ்நாட்டில் பாஜகவால் வெற்றி பெற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மட்டும் பத்மநாபபுரம் தொகுதியில் எல்லா கட்சியும் தனித்து நின்றதால் சொற்ப ஓட்டில் பாஜக வென்றது. அதுவும் இந்தியாவிலேயே இந்தியா கூட்டணி வலுவாக உள்ள மாநிலம்தான் தமிழ்நாடு. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில்தான் மோடியை நிறுத்த ஆசைப்படுகிறது தமிழக பாஜக. அப்படி மோடி போட்டியிட முடிவு செய்தால் மூன்று தொகுதிகளை பாஜக தேர்வு செய்துள்ளது. கோவை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி தொகுதிகளில் வலுவாக உள்ளதாக நினைத்து மோடி இங்கு போட்டியிட்டால் வெற்றி பெற முடியும் என்று கருதுகிறது பாஜக. கன்னியாகுமரியை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக கூட்டணி இல்லாமலேயே அந்த தேர்தலில் பாஜக அங்கு வெற்றி பெற்றது. கன்னியாகுமரியில் கிறிஸ்தவர்கள் வாக்கு வங்கி முப்பது சதவீதம் இருப்பதால் தான் கிறிஸ்தவ வாக்குகளை குறிவைத்து பாஜக பிரச்சாரம் செய்து வருகிறது. சமீபத்தில் கூட தருமபுரி பாத யாத்திரையில் சர்ச்சுக்கு சென்ற அண்ணாமலை மேரி மாதாவிற்கு மாலை போடுவேன் என்று அடம் பிடித்தது எல்லாம் கிறிஸ்துவ வாக்குகளுக்காக தான் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இது மட்டுமல்ல, செல்லும் இடமெல்லாம் கிறிஸ்தவ மக்களை மதமாற்ற வந்த மிஷனரிகள் என்றும் ஜியு போப் மொழிபெயர்த்த திருக்குறள் சவத்திற்கு சமம் என்றும் பேசி வந்த ஆளுநர் ரவி தூத்துக்குடியில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்திற்கு சென்று வணங்கினார். கனமழையால் தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ராஜ்பவன் கிறிஸ்தவ விழாவையே ரத்து செய்வதாக அறிவித்தார் ஆளுநர் ரவி. இப்படி கிறிஸ்தவ வாக்குகளை குறிவைக்க ஆளுநர் ரவியும் அண்ணாமலையும் உழைப்பது மோடிக்காக தான் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். ராமநாதபுரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இரண்டாம் இடம் வந்ததை கருத்தில் கொண்டு மோடியை இங்கு போட்டியிட வைக்க நினைக்கிறது தமிழ்நாடு பாஜக. இங்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த நவாஸ் கனி எம்பியாக இருக்கிறார். அந்த கட்சியும் அந்த தொகுதியில் வலுவாக இருக்கிறது. ராமநாதபுரத்தை பாஜக தேர்வு செய்ததற்கு காரணம் இங்கு வைத்துதான் தன்னுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையை அண்ணாமலை துவங்கினார். உள்துறை அமைச்சரான அமித்ஷாவோ எதிர்காலத்தில் தமிழ் பி எம் வருவார் என்று கூறியது மோடி தமிழ்நாட்டில் போட்டியிட உள்ளதை உறுதி செய்வதாகவே இருந்தது. கன்னியாகுமரியாக இருக்கட்டும், ராமநாதபுரமாக இருக்கட்டும், இரண்டு தொகுதியிலும் மீனவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இந்த வாக்குகளையும் பாஜக குறிவைத்துள்ளது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களை இலங்கை கைது செய்யாது என்று கடல் தாமரை மாநாட்டை எல்லாம் சுஷ்மா சுவராஜை வைத்து நடத்தியது பாஜக. ஆனால் இன்று வரை மீனவர்கள் கைது தொடர்கிறது. ஓகி புயலின் போது மீனவர்கள் கடலில் சிக்கி தவித்த போது கூட மீனவர்களிடம் திமிராக பேசினார் நிர்மலா சீதாராமன். இப்படி மீனவர்களுக்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்துவிட்டு அவர்களின் வாக்குகளை பெற குறிவைத்து வேலை செய்கிறது பாஜக. குறிப்பாக இதிலும் அண்ணாமலையை காட்டிலும் ஆளுநர் ரவியின் பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி சர்ச்சுக்கு சென்ற ஆளுநர் ரவி அங்கு நடைபெற்ற மீனவர்கள் மாநாட்டிலும் பங்கு பெற்றார். திமுகவை சேர்ந்த அமைச்சர்களான அனிதா ராதாகிருஷ்ணனோ, கீதா ஜீவனோ, எம்பியான கனிமொழியோ, இன்ன பிற திமுக நிர்வாகிகளோ கலந்து கொள்ளக்கூடாது என்ற நிபந்தனையுடன் தான் ரவி அந்த விழாவில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வில் அவர் பேசிய பேச்சு மீனவர்களை தூண்டி விடுவதாக இருந்தது. இதுவரை மீனவர்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் இல்லை, மீனவர்களுக்கு தனி தொகுதிகள் உருவாக வேண்டும், பிரதமர் உங்களுக்காக நிறைய செய்ய இருக்கிறார் என்று மீனவர்களை தூண்டிவிட்டார் ரவி. அது மட்டுமல்ல, மீடியாக்களை எல்லாம் வெளியே அனுப்பி தனி அறையில் மீனவர்களுடன் கலந்துரையாடினார். எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று ரகசியமாக வைத்து ரவி அந்த மீட்டிங்கில் கேட்டதாக நக்கீரன் செய்தி வெளியிட்டது. இப்படி மீனவர்களின் வாக்குகளை குறிவைத்து வேலை செய்வதும் மோடிக்காக தான் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். கோவை தொகுதியை பொறுத்தவரை கடைசியாக நடைபெற்ற இரண்டு லோக்சபா தேர்தலிலும் முப்பது சதவீதம் வாக்குகளை பெற்றதால் மோடி அங்கு போட்டியிட்டால் வெற்றி பெறுவார் என்று கணிக்கிறது தமிழக பாஜக. மத கலவரங்கள், கோவை குண்டுவெடிப்பு சம்பவங்களை வைத்து வாக்குகளை பெற முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு பாஜகவை நம்பி மோடி ரிஸ்க் எடுக்க தயங்குகிறார் என்ற பேச்சு அடிபடுகிறது. காங்கிரஸ் தலைவர்களான இந்திரா காந்தி, சோனியா காந்தி, rahul gandhi போன்றவர்கள் தென்னிந்தியாவில் போட்டியிட்டு வென்றுள்ளார்கள். ஆனால் பாஜகவோ தென்னிந்தியாவில் துடைத்து எறியப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலோ பாஜக இன்னும் ஒற்றை இலக்கத்தை தான் வாக்கு வங்கியாக வைத்துள்ளது. ராமேஸ்வரத்தில் கோவில் இருக்கிறது என்று நம்பி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் முதல் லோக்சபா தேர்தல் தோல்வியை மோடி பெறுவார் என்ற அச்சம் தேசிய கமலாலயத்திற்கு வந்துள்ளது. நீட் தேர்வு பிரச்சனை, ஆளுநர் மசோதாவில் கிடப்பில் போடுவது, நிவாரண நிதி தராதது, கூட்டாட்சிக்கு எதிராக செயல்படுவது என்று பாஜகவிற்கு எதிரான மனநிலையில் தமிழ்நாடு மக்கள் இருப்பதால் தமிழ்நாட்டில் போட்டி என்ற திட்டத்தில் மோடி பின்வாங்கியதாக தெரிய வருகிறது. அப்படியே கன்னியாகுமரியோ ராமநாதபுரமோ கோவையிலோ மோடி போட்டியிட்டால் மாநில அளவில் வலுவாக உள்ள தலைவரையோ அமைச்சரையோ மோடிக்கு எதிராக திமுக நிறுத்தி மோடிக்கு அதலபாதாள தோல்வியை பரிசளிக்கும் என்ற அச்சம் தேசிய பாஜகவிற்கு வந்துள்ளது. அது மட்டுமல்ல, மோடி ஒருவேளை போட்டியிட்டால் அவருக்கு எதிராக ராகுலை நிறுத்தி ராகுலிடம் மோடி தோற்றார் என்ற பிம்பத்தை திமுக ஏற்படுத்திவிடும் என்பதால் தேசிய பாஜகவும் மோடியும் அச்சத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் மோடியை விட ராகுலுக்குத்தான் அதிக செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று தந்தி டிவியே கருத்து கணிப்பை வெளியிட்டது. அது மட்டுமல்ல, அதிமுக கூட்டணியில் இல்லாத போது ஓபிஎஸ் போன்றவர்களுடனும் சாதி கட்சிகளுடனும் கூட்டணி சேர்ந்து வலுவாக உள்ள திமுக கூட்டணியை பாஜகவால் என்ன மோடியால் கூட வீழ்த்த முடியாது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். செங்கோல், திருக்குறள் மொழிபெயர்ப்பு, காசி தமிழ்ச் சங்கமம், எல்முருகன் இல்லத்தில் பொங்கல் விழா என்று பாஜக என்ன செய்தாலும் பகுத்தறிவு உள்ள தமிழ்நாட்டு மக்களை தன்னால் வெல்ல முடியாது என்பதால் தான் மோடியே இப்போது தமிழ்நாட்டில் போட்டியிடும் முடிவில் இருந்து பின்வாங்கி ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தி தொகுதியை தேர்வு செய்துள்ளதாக மீடியாக்கள் கூறுகின்றன. ஆம், வாரணாசிக்கு பதில் அயோத்திக்கு மாறுவதே நமக்கு சேஃப் என்ற முடிவை மோடி எடுத்துள்ளாரா? வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் தமிழர்கள் மண்ணை கவ்வ வைப்பார்கள் என்பதற்காகவே குஜராத்திலும் அயோத்தியிலும் மோடி போட்டியிடுவது ஏறக்குறைய உறுதி என்று முடிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது என்று தெரிந்தும் மோடியை கூட்டி வந்து வரலாறு காணாத தோல்வியை அவருக்கு பரிசளிப்பாரா அண்ணாமலை என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.